இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஃபோட்டோவானது தலைவரோட ரசிகர், தீவிரமான ரசிகர் ஒருத்தர் வீட்டில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இது. அதுவும் இந்தியாவில் கிடையாது, ஸ்ரீலங்காவில் தலைவரோட தீவிரமான ரசிகர் மதுரன் அவருடைய பெயர். ஸோ அவர் வீட்டில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இது. அவரோட வீட்டு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா சுவற்றில் இந்த மாதிரி தலைவரோட ஒரு பெயிண்டிங் வரைஞ்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அவர் வந்து இப்போது உலக ஃபேமஸ் ஆகிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த புகைப்படங்கள் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவரோட ரசிகர்கள் நிறைய பேர் வந்து இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்கும். தலைவரை வந்து ஃபோட்டோ ஃப்ரேமாவோ அல்லது பெயிண்டிங்காவோ இந்த மாதிரி வரைஞ்சி வைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரசிகர்களுக்கு பிடித்து போன ஒரு விஷயம். ஏன்னா தலைவரை பார்க்கும்போது நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். நம்ம எவ்வளோ சோகமாக லோவாக ஃபீல் பண்ணாலும் தலைவரை பார்க்கும்போது அது எல்லாமே மறந்துடும். ஸோ அதற்காக தான் அந்த ரசிகர் வந்து இப்படி ஒரு பெயிண்டிங்கை வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ தலைவரோட ரசிகர்கள் சார்பாக மதுரன் தலைவரோட தீவிரமான ரசிகர், அவருக்கு வாழ்த்துக்கள்.